ஹலோ ஹாய் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? ஏற்கனவே கிவி வந்து குட்டி போட போகுதுன்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நம்ம கிவி 3 குட்டி போட்டுட்டேன். டிசம்பர் 5ஆம் தேதி குட்டி போட்டுச்சு. அந்த 3 குட்டியும் இப்போ 2 நாளைக்கு முன்னாடி தான் கண்ணு திறந்தது. 10-12 நாளுக்கு அப்புறம் கண்ணு திறந்துச்சு. கிவி குட்டி போட்டதுக்கப்புறம் அந்த குட்டிகளுக்கு நான் ஒரு யூஸ் அண்ட் த்ரோ பாக்ஸை வச்சு ஒரு வீடு செஞ்சேன். அதை தான் இப்போ பார்க்க போகிறோம், எப்படி செஞ்சேன் அப்படிங்கிறத. இது ஒரு இடத்துல இருக்கும். இது அது உள்ள தான் கிவி கடை குட்டிகள்லாம் இருக்கும் பார்த்திங்களா. அதை இங்கே நான் தூக்கிட்டு வந்து வீடியோக்காக வச்ச உடனே கிவி என்னடா இங்கே தூக்கி வச்சுருக்கேன்னு பிடிச்சி பிடிச்சி கையை வச்சு இழுத்துக்கிட்டே இருந்தது. ஒரு பிள்ளையை தூக்கிட்டு போகுது பாருங்கள். கிச்சனுக்குள்ளே ஒரு செல்ஃபில் தான் இதோடைய இடம் இருக்குது, அங்கே தூக்கிட்டு போகுது. இருங்க, அதை கொண்டு பார்த்துட்டு வந்துடலாம். இந்த பெட்டியை நான் இப்படி தான் செஞ்சேன் பார்த்திங்களா. இது பெரிய ஒரு வாசல் மாரி போட்டாச்சு, கட் பண்ணி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஒரு பெரிய ஜன்னல் மாதிரி வெட்டி எடுத்தேன். அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஒரு சின்ன ஜன்னல், இதை ஒரு குச்சி வச்சு நல்லா ஒரு கம்பி மாதிரி அதுக்கு ஒரு அழகாக பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணேன். ஒவ்வொருத்தடையும் குட்டி போடும்போது குட்டிகள் வந்து இப்படி தான் ஒரு சின்ன ஒரு இது மாதிரி அப்படியே அடக்கமாக இருக்கிறதுல இருக்க பூனைகள்லாம் விருப்பப்படும். ஆன்லைனில் இதுக்குரிய தி கவுஸ் கேட் கவுஸ்லாம் பார்த்தா ரொம்ப விலை கூடையாக இருக்கும். மோஸ்ட்லி இந்த அட்டை பாக்ஸு இதை வச்சு தான் செஞ்சுருப்பாங்க, அல்லது நல்ல துணியை வச்சு செஞ்சுருப்பாங்க பெட்டு மாதிரி. நான் எப்போவுமே இந்த மாதிரி எங்கள் வீட்டு பூனைகள் குட்டி போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி செஞ்சு வச்சுருவேன். அதேமாதிரி தான் இதை நான் செஞ்சேன். இந்த பக்கம் நல்ல பெரிய ஜன்னல் மாதிரி வச்சுருந்தேன். அதை நம்ம பாபிக்யூ செய்கிற அந்த குச்சி வச்சு கம்பி மாதிரி வச்சாச்சு. இது மேல் பக்கத்தை நல்லா டேப் போட்டு ஒட்டியாச்சு. ஒரு பக்கம் ஓப்பனில் விட்டாச்சு. நாலு பக்கம் நல்லா செல்லட்டை போட்டு நல்லா ஸ்ட்ராங்காக ஒட்டியாச்சு. டிசம்பர் 5ஆம் தேதி ஸ்கூல் முடிஞ்சு நான் வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது கிவி என்னை பார்த்து ஒரு மாதிரி முழிச்சிக்கிட்டே இந்த முக்கில் உட்காந்துருந்து, போய் பக்கத்தில் போய் பார்த்தா அது பக்கத்தில் 3 குட்டி. லீவில் தான் போடும்னு சொல்லிட்டு நான் நினச்சேன். ஆனால் நான் வீட்டில் இல்லாத நேரம் அதுக்குன்னு நான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன் ஒரு இடத்த. அந்த இடத்த க்ளீன் பண்ணி அது குட்டி போட்டுச்சுன்னா அதை இடம் தேடிக்கிட்டே இருந்தது. அதை ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதே மாதிரி அந்த செல்ஃபில் கீழ் செல்ஃபில் முக்கில் யாரும் நடமாட்டம் இல்லாத அந்த இடத்துல நான் கேஸ் சிலிண்டர் வைப்பேன். அந்த சிலிண்டர் வைக்கிற இடத்துல தான் கிவி நல்லா குட்டி போட்டு வச்சுருந்தது. 3 குட்டி டிசம்பர் 5 போட்டிருந்தது. 3 குட்டியும் கிட்டத்தட்ட கிவி மாதிரியே தான் இருந்துச்சு. உடனே எனக்கு இந்த மழையினால் ஒரு 3-4 நாள் லீவ் கிடச்சிது. அதில் நான் அந்த பாக்ஸை ரெடி பண்ணேன். குட்டிகளுக்கு நல்ல குளிராக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சுற்றி நல்லா வச்சு மேலே ஒரு வசனம் போட வச்சாச்சு. ஜன்னல் கதவு எல்லாம் வச்சு அதை டெக்கரேட் பண்ணியாச்சு. நல்லா அந்த சட்டைக்கு வச்சு தைக்கிற லேஸ் வீட்டில் இருக்கும், அதை நல்லா அதை பின் போட்டு ஃபுல்லாக செஞ்சு வச்சுருக்கேன். இனி உள்ளே அதுக்கு பெட்டு மாதிரி ரெடி பண்ணணும். அதை ரெடி பண்ணி வச்சிடலாமா? எப்படி இருக்குது ஜன்னல் வாசல்? இப்போ அடியில் ஒரு கண்ணாடி கவர், அதை நல்லா சுற்றி அடியில் வச்சாச்சு. அதுக்கு மேலே நல்லா பெட்டு மாதிரி நல்லா சாலில் நல்லா மடக்கி போட்டாச்சு. 2 சாலை நல்லா திண்ணமாக நல்லா மடக்கி வச்சாச்சு. இது குட்டிகளுக்கு நல்லா இருக்கும். பூனைங்க வந்து நல்லா ஒரு மாதிரியா தூங்கிக்கிட்டே தான் எப்பவும் இருக்கும். பார்த்தீங்களா நம்ம கிவி குட்டி. இதை உள்ளே வச்சிடலாம். பின்னாடியே கிவி வருது. கிச்சனுக்குள்ளேருந்து அந்த செல்ஃப்லேருந்து வந்தாச்சு. 3 குட்டி இதை வந்துட்டாங்க பாருங்க, உள்ளே நுழையிறாங்க.
போ போ, உள்ள போ, உள்ள போ,
குட்டியை இடத்த இருந்து இங்கே எடுத்துகிட்டு வந்ததுனால அது தூக்கிட்டு போகிறதுக்கு வந்திருக்கா.
உள்ள போ. ஏய் கிவி, உள்ள போ.
வீட்டுக்கு யாரையும் வரவிடாது. குட்டி போட்டதுனாலேருந்து பயங்கரமாக சீரும், புளிச்சி பாயிற மாதிரி பாஞ்சிட்டு இருக்கும். ஆனால் நாங்கள்லாம் இதை எடுத்தால் ஒன்றுமே செய்யாது. இதுக்கு இன்னும் கண்ணு திறக்கலை. இந்த வீடியோ எடுக்கும்போது அதுக்கு கண்ணு திறக்கலை. பார்த்தீங்களா, கிவி உள்ள பாக்ஸுக்குள்ளே படுத்திருந்தது, தூக்கிட்டு போயாச்சு. 2 குட்டியை தூக்கிட்டு போயிட்டு ஒரு குட்டி மட்டும்தான் இருக்குது. அதையும் இப்போ வந்து தூக்கிடுவாங்க. இன்னும் 2 நாளில் எப்படியாச்சும் அந்த இடத்துல கொண்டு வச்சா இதில் உட்காந்து இதில் பிள்ளைங்களை வச்சு பழக்கிரும். இப்படி தான் அதுக்கு நான் ஒரு கேட் கவுஸ் செஞ்சேன். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கா? யார் வீட்டில் அந்த வீடியோ பார்க்குறவங்க வீட்டில் பூனைகள் இருக்கா? பூனை குட்டி போட்டிருக்கா? எங்கள் வீட்டில் எப்பவும் நாங்கள் இருக்கும்போது தான் பூனை குட்டி போடும். இதுக்கு முன்னாடி உள்ள பூனை கிவி இது ஃபஸ்ட் டைம் இப்போ தான் குட்டி போட்டிருக்கு. அதுவே ஒரு குட்டி பூனை தான், ஒரு வயசு தான் ஆகுது. மொதல் இதிலே அது 3 குட்டி போட்டிருக்கு.
இந்த மூணுக்கும் நாங்கள் பேர் ரெடி பண்ணி வச்சுருக்கோம், என்ன பேருன்னு சொல்லிட்டு அதை வச்சு இனி நல்லா அதையும் கிவி மாரி நல்லா பெருசாக வளர்க்கணும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கா? நம்ம வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கிவி இந்த இருக்குது பார்த்தியா? அடுத்தது தூக்க ரெடி ஆகிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி.